சுஜாதா அவர்கள் எழுதிய ஒரு நாள் மட்டும் சிறுகதை. காதலித்து திருமணம் கைகூடாமல் போன காதலர்கள் பல வருஷங்கள் கழித்து சந்திக்கும் ஒரு சூழ்நிலை வருகிறது. நீங்கள் நினைக்கிற மாதிரி நைன்டி சிக்ஸ் படம் போல இல்லை. சுஜாதா இதை வேற மாதிரி கையாண்டு இருக்கிறார். அவர்கள் தடுமாறி தடமாறி போன அந்த நிமிடங்கள் அவர்களுக்கு என்ன பின் விளைவை ஏற்படுத்துகிறது அப்படின்னு பார்க்கலாமா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, பார்க்கலாம். ஒரு நாள் மட்டும். இத்தனை வருஷங்களுக்கு பின் பவானியை அடையாளம் கண்டு கொள்வதில் விஜயசாரதிக்கு சிரமம் இருக்கவில்லை. அவளுடைய ஆதார அடையாளங்கள் எதுவும் கரையவில்லை. அதே உதடுகள், கொஞ்சம் அழுத்தமான தூக்கலான ஆணவமான கண்கள், உடம்புதான் சற்றே சதை போட்டு பூசலாக இருந்தாள். தலையில் ஓரிரு நரை மயிர் தோன்ற துவங்கினாலும் இன்னமும் அழகாகவே இருந்தாள். பவானி, what a surprise! உங்களை உன்னை இங்கே சந்திப்பேன்னு கனவுல கூட எதிர்பார்க்கல. எனக்கும் தான். சாரதின்னு கூப்பிடலாம் இல்லையா? இடம் டெல்லியின் ஷெரட்டன் ஹோட்டலில் ஒரு கருத்தரங்க அறையில் ரெண்டாயிரம் கிபிக்கு பிறகு நம் நகரங்களில் போக்குவரத்து எப்படி இருக்கப் போகிறது, எப்படி பரிபாலிப்பது என்பது பற்றிய கருத்தரங்கு. கலந்து கொண்டவர்களில் பாதி பேர் கிபி ரெண்டாயிரத்தில் உயிருடன் இருப்பார்களா என்பதே சந்தேகம். ஒரு குறிப்பு கதையை சுஜாதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் எழுதியிருக்கிறார். பவானி, உனக்கும் இந்த செமினாருக்கும் என்ன சம்பந்தம்? என் கணவர் தான் doctor Rajeshwar. Oh, doctor Rajeshwar, the U N expert. ஆமாம், ராஜுவுடன் தொத்தி கொண்டு வந்து விட்டேன். பாம்பேல போர் அடித்தது. ரொம்ப சந்தோஷம். உன்னை பார்த்தது இந்த டெல்லி நகரத்தையே பளிச்சுன்னு ஆக்கிட்டது. இந்த ஹோட்டலில் தான் தங்கியிருக்கீங்களா? ஆமாம், வாங்க, என்னோட ஹஸ்பண்டை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். அதெல்லாம் அப்புறம். முதல்ல சிதம்பரத்தில் நாம் பிறந்ததுலேருந்து முன்கதை சுருக்கம் வேண்டும். அதிகம் சுவாரஸ்யமில்லை சாரதி. இருவரும் லாபியின் மெத்து மெத்தென்று இருக்கைகளில் உட்கார்ந்தார்கள். சாரதி அவளை கண் இமைக்காமல் பார்த்தார். நீ அதிகம் மாறலை பவானி. சொல்லு, வாழ்க்கையில் என்னெல்லாம் புதுசு? புதுசு எதுவுமே இல்லை சாரதி. கடைசியாக உன்னை எப்போ பார்த்தேன்? உங்கள் அப்பா என்னை கழுத்தை பிடிச்சி தள்ளாத குறையா வெளியே அனுப்பிச்சாரே. அவள் கண்களில் லேசாக வருத்தம் தோன்ற நேர் பார்வையை தவிர்த்தாள். அந்த கலாட்டாவெல்லாம் ஆகி நீங்கள் புறப்பட்டு போன போது எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு சாரதி. பூனாவுக்கு அத்தை வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். அந்த வருஷமே எனக்கு கல்யாண திருமணம் ஆனது. பக்கத்து வீட்டில் ராஜி வந்திருந்தார். ஏதோ லெக்சருக்காக என்னை பார்த்த உடனே பிடிச்சிடுச்சின்னு சொல்லிட்டார். நானும் அப்போ ரொம்ப குழப்பத்தில் இருந்தேன்னா சம்மதிச்சிட்டேன். அவ்வளவுதான். அறுபத்தைந்தில் கல்யாணம், அறுபத்தி ஆறு அறுபத்தி எட்டில் குழந்தைகள்.
பேர் நரேன் விஜி. அதுக்கப்புறம் எம்ஃபில் பண்ணேன். அவரோட அமெரிக்கா போயிருந்தோம். அப்புறம் அம்மா அப்பா ரெண்டு பேருமே அடுத்தடுத்து தவறி போயிட்டாங்க. சிஸ்டர் ஒருத்தி கேன்சரில் போயிட்டா. என் பொண்ணு ஜனாதிபதி கிட்ட பரிசு வாங்கினா. இவருக்கு பட்நாகர் அவார்டு கிடச்சிச்சு. எல்லாம் மந்தமான விவரங்கள் சாரதி. நீங்கள் சொல்லுங்கள், எப்படி இருக்கீங்க? கல்யாணம் பண்ணிட்டீங்களா? எனக்கு எழுபதில் கல்யாணம் ஆச்சு. உறவா? ஆமாம். எப்படி தெரியும்? இல்லை, அப்போவே சொல்லிகிட்ருப்பீங்க உறவில் நிறைய பொண்ணுங்க இருக்கிறதா. ஞாபகம் வச்சிருக்கியா? மறக்கலை என்றாள். பார்வை சரிந்து ஒரு கணம் கண்களில் வருத்தம் தெரிந்தது. விஜயசாரதிக்கு அந்த காட்சி நினைவில் வெளிச்சமிட்டது. ஏன்பா என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? படிப்பு முடிக்கலை, இன்னும் ஒரு பாட்டு பாக்கி இருக்குங்கிற, வேலை இல்லை, எங்கள் ஜாதியும் இல்லை, எப்படி உனக்கு நான் என் பொண்ணை கொடுக்க முடியும்? சொல்லு, நீயே சொல்லு. படிப்பு முடிச்சிருவேன் சார், வேலைக்கு நிச்சயம் போயிடுவேன் சார். அது வரைக்கும் நாங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணாமல் காத்துட்ருக்கணுங்கிறியா? சார் ஒரு ஆறு மாதம் சார். நீங்கள் பவானியையே கேளுங்க சார். எப்போவாவது அவகிட்ட தவறான முறையில் நடந்திருக்கேனான்னு கேளுங்க சார். அவள் இப்போ குழப்பத்தில் இருக்கா. அவன் கூட என்னங்க பேச்சு? பார்ப்பா, உனக்கு எங்கள் பொண்ணை கொடுக்க முடியாது, எதுக்காக எங்கள் பின்னாடி சுற்றுற? இது அம்மா. நீ என்ன பண்ணுற, பரீட்சை பாஸ் பண்ணிவிட்டு வேலைக்கு போயிட்டு அப்புறம் லெட்டர் எழுது. சார் அதுவரை காத்திருப்பீங்களா சார்? பார்க்கலாம்ப்பா. சார் ஒரு நிமிஷம் பவானி கூட பேசலாமா? நோனோ. என்ன யோசிச்சுட்டே இருக்கீங்க? இல்லை, உங்கள் அப்பா அன்னைக்கு உன் கூட ஒரு வார்த்தை பேச விடலையே பவானி. ஆனால் இறந்து போகிறதுக்கு முன்னாடி ரொம்ப வருத்தப்பட்டார் சாரதி. சாரதிக்காக காத்திருக்கலாம் அவசரப்பட்டுட்டேன், மன்னிப்பியா அப்படின்னு கேட்டார். அதுக்கு நீ என்ன சொன்ன? மன்னிக்கிறதும் மன்னிக்காமல் இருக்கிறதும் இப்போ அர்த்தம் இழந்து போச்சு, ரொம்ப லேட்டு அப்படின்னு இயல்பாக சிரித்தாள். இதோ என் கணவர் வரார் பாருங்களேன், சிஷ்ய கோடிகள் புடை சூழ. அவர்கிட்ட முன்னாலே எனக்கு தெரியும்னு சொல்லிடாதீங்க. ஏன்? அவர் ஒரு மாதிரி ஜலசு. பவானியின் கணவர் ஏறக்குறைய பவானியின் அப்பா போல இருந்தார். தலை முழுக்க மயிர் இருந்தாலும் அத்தனையும் பொலேரென்று நரைத்து வெள்ளி குல்லா போல இருந்தது. கண்ணாடிக்கு பின் கண்கள் சின்னதாக தெரிய புன்னகையில் தான் ஒரு வசீகரம் இருந்தது. Hi young lady. Raji, இவர் பேர் விஜய் சாரதி, எங்கள் ஊருக்காரர். ஓ அப்படியா, நைஸ் மீட்டிங் you. Bhavani, சாயங்காலம் டேராடூன் போகிறோம். எதுக்கு?
ஓஎன்ஜியில் கூப்பிட்டுருக்காங்க, நானும் வரணுமா? ஆமாம் என்று அவளை இழுத்து அனாவசியமாக அணைத்து கொண்டு எக்ஸ்கியூஸ் மீ என்று ஏறக்குறைய அவளை தாங்கி கொண்டு சென்றார். பவானி லாபியில் படிகளில் ஏறும்போது ஒரு முறை திரும்பி பார்த்தால் விஜயசாரதிக்கு வயிற்றில் ஒரு பொறாமை ஊசி தொட்டது. இனி அவளை தன் வாழ்க்கையில் மறுபடி பார்க்கப் போகிறோமா என்று மலைப்பாக இருந்தது. மெல்ல நடந்து அறைக்கு சென்றார். சென்றதுமே ரூம் சர்வீஸை அழைத்து ஸ்காட்ச் ஆணையிட்டார். டெலிவிஷனில் அர்த்தமற்ற படம் ஓடிக்கொண்டிருக்க ஜன்னல் திரையை விலக்கி மௌனமாக இயங்கும் தலைநகரத்தை பார்த்தார். பவானி, உன்னை அடைய வேண்டுமென எத்தனை கடுமையாக உழைத்தேன். நீ தான் என்ன ஆதர்சமாக குறிக்கோளாக இருந்தாய். பிஏ முடிச்சுட்டு எம்பிஏ செஞ்சு வேலை கிடைச்ச உடனேயே தந்தி அடித்து அடுத்த ரயிலேயே புறப்பட்டு வந்தேனே. என்னது கல்யாணம் ஆயிருச்சா? அதிர்ந்தான் சாரதி. ஆமாப்பா, இன்விடேஷன் அனுப்ப சொன்னனே, வரல? பவானியின் அப்பா சாதாரணமாக சொன்னார். என்ன சார், கொடுத்த வாக்கை காப்பாற்றாம விட்டுட்டீங்களே. என்னப்பா வாக்கு கொடுத்தேன்? நீ வேலை கிடைச்சி வர்ற வரைக்கும் காத்திருக்கோம்னு யாராலையும் சத்தியம் பண்ணி கொடுக்க முடியுமா சொல்லு? பவானி ஒத்துக்கிட்டாளா சார்? சந்தோஷமா. யங்மேன், நான் சொல்கிறத கேளு. இதையே உன் வாழ்க்கையில் ஒரு உந்து சக்தியாக வச்சுக்கிட்டு வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருப்பா. அழாத, இது கிளற. ஸ்காட்ச் வந்ததும் சொற்பமே சோடா சேர்த்து கொண்டு ஐஸ் கட்டிகள் குலுங்க அந்த தங்க திரவம் உள்ளுக்குள் சரடு போல இறங்க விரக்தியில் பிரேமாவை மணம் செய்ய சம்மதித்து, எங்க ஏங்க என் கூட பேச மாட்டீங்க? ஏதாவது கோபமா? சாரதியின் தோளை அணைத்து கொண்டு கேட்டாள் பிரேமா. இல்லை பிரேமா. பின்ன ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? என்ன பேசுறது? புதுசாக கல்யாணம் பண்ணவங்க நிறைய பேசுவாங்கன்னு படிச்சிருக்கேன். எல்லாம் தப்பு. என்ன ஒரு கோழை நான். எனக்கும் பவானிக்கும் விருப்பம் இருந்தும் அன்பு இருந்தும் தைரியமின்றி விதியை மாற்ற தெரியாமல் விதியை ஒப்புக்கொண்டு பவானியை இனி நான் எப்படி எப்போது சந்திக்க முடியும்? இரு வேறு உலகங்களில் வாழ்கிறோம். டெலிஃபோன் மணி அடித்தது. எடுத்து எஸ் என்றார். சாரதி. யாரு? நான் தான் பவானி. என்ன பண்ணுறீங்க? டெலிஃபோனில் பவானியின் குரல் கேட்டதும் விஜயசாரதிக்கு ஒரே ஆச்சரியம். பவானி, டேராடூன் போகலை? போகலை, போர். ஒரு நாளைக்கு போயிட்டு திரும்புறதுல அர்த்தமே இல்லை. அவர் மட்டும் போயிருக்கார். காரில் இடம் இல்லை, நல்ல வேளை. அப்போ இப்போ நீ ஃப்ரீயா? ஆமாம். விஜயசாரதிக்கு உடல் முழுவதும் ஒரு சிலிர்ப்பு அலை உருவாக்கியது. பவானி, இங்கே வரியா? எங்கே?
எங்க ரூமுக்கு தான். வேண்டாம், லாபிக்கு வாங்க, பேசிகிட்டு இருக்கலாம். பத்து நிமிஷத்தில் வரேன். அவசரமாக தன் கிளாஸை காலி பண்ணிவிட்டு பாத்ரூமுக்கு சென்று கண்ணாடியில் பார்த்து கொண்டார். காதருகில் நரைத்திருந்ததை வேக்ஸ் போட்டு கருப்பாக்கி கொண்டு முகம் கழுவி சட்டை மாற்றிக்கொண்டார். லேசான அயல் நாட்டு பெர்ஃப்யூமை காதருகில் தொட்டுக்கொண்டு கிளம்பினார். நடை துள்ளி வாயில் சீட்டி பொருந்தி கொண்டது. லிப்டிலிருந்து வெளிப்பட்டதுமே பவானியும் உடை மாற்றியிருப்பதை கவனித்தார். மெலிதான நீல நிறத்தில் நேர்த்தியான உடை உடுத்தி அந்த பொருத்தமே பாதி வயதை குறைத்திருந்தது. போகலையா பவானி நீ? என்ன போரு, எப்போ பார்த்தாலும் எனர்ஜி எக்காலஜி தான் ராஜுவுக்கு. நான் டெல்லியிலே இருக்கேன். Are you free Sarathi? நிச்சயமா. இல்லை, செமினார் பாக்கி இருக்குன்னு சொன்னீங்க. பவானி, உன்னை சந்திக்கிறத விட முக்கியமான காரியம் வேற இல்லை எனக்கு இப்போ. அப்படியா என்று சிரித்தாள். நீங்கள் கூட அதிகம் மாறல சாரதி. தொப்ப அப்படி ஒன்றும் பெருசாக தெரியலையே. மூச்சை இழுத்து பிடிச்சிட்டு இருக்கேன் பவானி. ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவீங்க போல. எப்படி சொல்கிற? லேசான வாசனை அடிக்குது. நர்வஸ், கொஞ்சம் நர்வஸ். எதுக்காக? உன்னை தனியாக பார்க்கறதில்ல. இப்படியே பேசிகிட்டு இருக்கிறதா உத்தேசமா? எங்கேயாவது வெளியே போகலாமா? எங்கே எங்கே போகலாம்? எங்கேயாவது. லாபி மேனேஜரிடம் காருக்கு செல்லும்போது அவர் முழு தினம் ஏசி கார், தேர்ந்தெடுத்த ஸ்தலங்களுக்கு விஜயம், அருமையான சாப்பாடு என்று ஒரு டீலக்ஸ் யாத்திரை பொட்டணம் தருகிறோம், வேண்டுமா என்று கேட்டார். எத்தனை செலவாகும் என்றாள் பவானி. ஏய், செலவை பற்றி உனக்கென்ன என்று உடனே சம்மதம் தெரிவித்து விட்டார் சாரதி. காரில் ஏறி கொண்ட போது அதன் கதவுகள் கருப்பு கண்ணாடி அணிந்திருந்ததே சாரதிக்கு ஒரு கிளர்ச்சியாக இருந்தது. நிறைய சம்பாதிப்பீங்க போல இருக்கு சாரதி. ஆமாம், பரவாயில்லாமல் சம்பாதிக்கிறேன். மன்னிக்கவும், உங்களை பற்றிய விவரமே கேட்கல. எத்தனை குழந்தைங்க உங்களுக்கு? ரெண்டு பொண்ணுங்க. என்ன பண்ணுறாங்க ரெண்டு பேரும்? ஒருத்தி ப்ளஸ் டூ, இன்னொருத்தி டென்த்து. நைஸ். உங்கள் மனைவி எது வரைக்கும் படிச்சிருக்காங்க? நம்ம பற்றி பேசலாமே என்று அவள் கையை பற்றினாள். முதலில் தடுத்தாள். சாரதி பிடிவாதமாக பற்றி கொண்டு இருக்க, இந்த தைரியம் அப்போ இருந்திருக்கணும் உங்களுக்கு. கடைசியா பவானி, உன்னை எப்போ தொட்டேன் ஞாபகம் இருக்கா? சிதம்பரம் கோயிலில் திருவிழாவின் போது தீப்பந்த வெளிச்சத்தில் உன் முகத்தை பக்கவாட்டில் பார்த்ததை என் நெஞ்சிலே செதுக்கி வச்சிருக்கேன் பவானி. ஏசி மென்மையும் லேசான பாப் இசையுமாக கார் கனவு போல சென்றது. பவானி சீட்டின் ஓரத்தில் உட்கார்ந்திருந்தாள். கிட்ட வந்து உட்கார் பவானி. டிரைவர் என்றாள். Driver, what is your name?
ஜி, மேரா நாம் ராம் பிரகாஷ், இந்திக்காரன்தான் என்று அவள் கையை அழுத்தினார். பவானி, are you happy? நீங்கள்? இப்போ இந்த கணத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நாம் கல்யாணம் பண்ணிட்டுருக்கணும் பவானி. ஆ, இன்னும் பத்து வருஷம் போகட்டும் என்று சிரித்தாள். ச்சே, தைரியம் இல்லாத கோழையாக இருந்துட்டேனே. படிப்பும் முடியலை, வேலையும் இல்லை, எப்படி தைரியம் வரும் சொல்லு? பவானி, நீயாவது எதிர்த்திருக்கலாம்ல, ரெண்டு பேரும் எங்கேயாவது ஓடி போயிருக்கலாம்ல. எனக்கு தைரியம் வரல சாரதி. ஆனால் என் பொண்ணு ரொம்ப தைரியம். என் பொண்ணுங்க ரெண்டு பேரும் என் கண்கள் மாதிரி என்றார் சாரதி. ஃபோட்டோ வச்சுருக்கீங்களா? இல்லை, அனுப்புகிறேன். வேண்டாம் வேண்டாம் என்றாள் பயந்து போய். ஏன் பவானி? சாரதி, சரியாக கேட்டுக்கங்க. நாம் ரெண்டு பேரும் இனிமேல் சந்திக்க போகிறதே கிடையாது. சந்திக்க முயற்சி பண்ணவும் போகிறதில்ல. யார் சொன்னா? உன்னை நான் விடமாட்டேன். Don't be silly. காரை நிறுத்த சொல்லுங்க, நான் இறங்கிக்கிறேன். அவள் குரலில் நடுக்கம் இருந்தது. என்ன பவானி இப்படி பயப்படுற? சாரதி, நாம் ரெண்டு பேரும் தற்செயலாக சந்தித்தோம். இப்போ டேராடூனில் அவர் மட்டும் தனியாக போகும்படியாக தற்செயலாக தான் ஒரு நிலைமை ஏற்பட்டது. அதனால் இதை இந்த தற்செயல் அளவிலேயே வச்சுக்கலாம், மேலும் சிக்கலாக்கக்கூடாது இல்லையா? ஏன்? உங்களுக்கு வயசுக்கு வந்த பொண்ணு இருக்காங்க, மனைவி இருக்காங்க, எனக்கும் கல்யாணம் ஆகி மகன் மகள் கணவன் ஒழுங்காக ஒரு வாழ்க்கை இருக்குது. சமூகத்தில் ரெண்டு பேருக்குமே வேறு வேறு பொறுப்புகள் இருக்குது, வேறு வேறு வேலை இருக்குது. ஒரு காலத்தில் நாம் ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் விரும்பி நம்ம ஆசை நிறைவேற முடியாமல் போயிடுத்து. அதோட சரி, ஃபுல் ஸ்டாப். அப்படின்னா இந்த தினம் இந்த தினம் ஒரு ஒரு சின்ன கனவு தினம் போல ஒரே ஒரு நாளைக்கு விதி ஒரு செமினார் வடிவத்தில் நம்மை சேர்த்து வச்சது, அவ்வளோதான். கார் பழைய கோட்டையில் நிற்க வண்ண குடையின் கீழ் உட்கார்ந்தார்கள். எதிரே உட்கார்ந்திருந்த பவானியின் கன்னத்தை அடைந்து தடவி கொடுத்தார். அவள் அருகில் நாற்காலியை நெருக்கமாக்கி கொண்டு தோளோடு அணைத்தார். அவள் தள்ளி நாற்காலியை போட்டுக்கொண்டு உட்கார்ந்தாள். ஏன் பவானி? என்னோட பொண்ணு ஞாபகம் வர்றது. கமான், இன்னைக்கு மட்டும் நமக்கு வேற யாருமே உறவில்லை, கணவன் இல்லை, மனைவி இல்லை, மகன் இல்லை, மகள் இல்லை. நான், நீ, இந்த பழைய கோட்டை புல்வெளி அத்தனை தான் பவானி. இது நம் வாழ்க்கையில் ஒரு தனி தீவு போல. போகலாம் சாரதி. அதுக்குள்ளவா? எனக்கென்னவோ ரொம்ப குற்ற உணர்வாக இருக்கிறது. சாரதி சற்று ஏமாற்றத்துடன் அப்படியானால் சரி என்றார். காரில் மோதி மகால் செல்லும்போது இருவரும் பேசவே இல்லை. சாரதி கண்ணாடிக்கு வெளியே பார்த்து கொண்டிருந்தார். சற்று நேரத்தில் அவளே அவர் புஜத்தை பற்றி கோபமா என்றாள். இல்லை, வருத்தம். ஏன்? கிடைச்சிருக்கிறது ஒரு நாள் அதை போய் வீணாக்குறோமே அப்படின்னு தான்.
வெண்ணெய் போல சிக்கன் சாப்பிட்டார்கள். மோதி ஹாலில் ஹரியானா எல்லையிலிருந்து ஹிசார் கிராமத்தில் நடந்த ஒரு வண்ண திருவிழாவில் கலந்து கொண்டார்கள். வெள்ளைக்காரன் ஒருவன் அவர்களை ஒரு போட்டோ எடுத்து உடனே பிரதி போட்டு கொடுத்தான். பவானி ஹரியானா பெண்கள் போல அங்கி அணிந்து கொண்டு கட்டாயமாக ஆடினாள். திரும்பும்போது பவானி காரில் சாரதியின் கையை இறுக பற்றி கொண்டு, இன்னும் ஒரு மணி நேரம், அதற்கு பிறகு பிரிந்து போகிறோம் என்றாள். ஆமாம், மறந்து போகிறோம், ஒருவரை ஒருவர் மறந்து போகிறோம். சாரதி, என்னை ஃபோன்லேயோ மற்ற எந்த விதத்திலேயோ தொடர்பு கொள்ள மாட்டேன்னு சத்தியமாக சொல்லுங்க. கையில் சத்தியம் பண்ணி சொன்னார், ப்ராமிஸ். ஆனால் ஒரு கண்டிஷன். ஐயோ, கண்டிஷனெல்லாம் வேண்டாம், ரொம்ப குழப்பமாயிடும். என்னோட ஹஸ்பண்டை பற்றி உனக்கு தெரியாது, தெரிந்து கொள்ள விருப்பம் இல்லை. சமூகத்தில் நமக்கு இருக்கும் அந்தஸ்தையும் கடமையையும் உத்தேசித்து நாம் நம் குடும்பத்தினர் அவமானப்படும் விதத்தில் எதுவும் செய்ய வேண்டாம் சாரதி. பவானி, கவலைப்படாத, நான் அப்படியெல்லாம் பொறுப்பில்லாமல் நடந்துக்க மாட்டேன். இந்த தினம் ஒரு கனவு போல, ஒரு புகை போல, ஒரு மேகம் போல, சரியா? கார் ஓட்டலை அணுகி கொண்டிருக்க சாரதியின் உள்ளத்தில் வேதனை சுமை அதிகமாயிற்று. பிரிய வேண்டிய கணம் வந்துவிட்டது. அவள் கையை பற்றி அவள் எதிர்ப்புகளை மௌனமாக சமாளித்து அவளை தன்னோடு அணைத்தார். ப்ளீஸ் வேண்டாம், பைத்தியக்காரத்தனமாக காரியம் பண்ணிகிட்ருக்கோம், ரெண்டு பேரும் முழுசாக கல்யாணமானவங்க. கார் ஓட்டலின் விதானத்தில் நிற்க, ஒரே ஒரு நிமிஷம் ரூமுக்கு வந்துட்டு போ பவானி, ப்ராமிஸ், ஒன்றும் முறைகேடாக எதுவுமே பண்ண மாட்டேன். வேண்டாம் சாரதி, இதை இந்த க்ஷணத்திலே வெட்டிடுறதான் இயற்கை. பத்து நிமிஷம் இல்லை, ராஜி வந்த உடனே ஃபோன் பண்ணி ஸோ கேட்குறேன் அப்படின்னு இருக்காரு, ரூமில் இல்லைன்னா ரொம்ப குழப்பமாயிடும். பவானி இப்போ சொல்லு, ரெண்டு பேரும் ஓடி போயிடலாம். ஐயோ சாரதி மன்னிச்சிருங்க, அப்போவும் நான் கோழை தான், இப்போவும் கோழை தான், என்னால் எதையுமே விட்டுட்டு வர முடியாது. அப்போ அப்பா அம்மா, இப்போ கணவன் குழந்தைகள். கையை விடுவித்து கொண்டு லாபியில் கண்ணாடி கதவை ஒரு ஆஜானுபாகு திறந்துவிட பவானி மறைந்து போனாள். அறைக்கு திரும்ப வந்தபோது டெலக்ஸ் செய்திகளை பார்த்தார். இபிசி அவார்டுக்காக வாழ்த்து செய்திகள் வந்திருந்ததை அலட்சியமாக புரட்டினார். அந்த போட்டோவை பார்த்தார். இருவரும் ஒருவரை ஒருவர் அணைத்து கொண்டு சிரித்து கொண்டு அச்சாக பதிந்திருந்தது கணவன் மனைவி போல ஒரே ஒரு நாளைக்கு மட்டும். டெலிஃபோன் ஒலித்தது. நான் தான் பிரேமா பேசுகிறேன், எங்கே போயிருந்தீங்க? குரலில் அதட்டல் இருந்தது. தெரியாதா, செமினாரில் தான் இருந்தேன். அப்படியா? பேஜிங் பண்ணி பார்த்தேன், இல்லைனாங்க.
இப்போ என்ன விஷயம்? குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் மெட்டீரியல் சொல்லியிருந்தாங்களே, கரோல் பாக்கில் ஜேபி ஸ்டோர்ஸில் கிடைக்குமா, மறக்காமல் வாங்கிட்டு வாங்க. அப்புறம் எனக்கு அதெல்லாம் டைம் இருந்தால் தான். ஊர் சுற்றுறீங்க, அதுக்கு டைம் இருக்கா? பாரு, எஸ்டிடி காலில் கூட சண்டை போடணுமா? காலையில் வர்றேன், அப்போ தொடரலாம். சரி, வச்சிருவா. அந்த ஃபோட்டோவை மீண்டும் பார்த்தார். பவானிக்கு ஃபோன் பண்ணி பார்த்தால் என்ன? வேண்டாம் வேண்டாம், அவள் சொன்னது போல சிக்கல் வேண்டாம், போதும். என் அதிர்ஷ்டத்தை இதுவரை இழுத்தது போதும். இப்பொழுது ஒழுங்கான தகப்பன் போல மாலினிக்கும் மதுவுக்கும் ஏதாவது வாங்கி கொண்டு மனைவிக்கு புடவை, குடம் என்று லிப்ஸ்டிக் தப்பாது வாங்கி செல்ல வேண்டும். அப்புறம் இந்த தினம் இந்த தினம் இன்னும் முற்று பெறவில்லை. டெலிஃபோனை எடுத்து கனெக்ட் மீ ரிசப்ஷன். ரிசப்ஷனில் டாக்டர் ராஜேஸ்வரி தங்கியிருக்கும் அறை எண் கேட்டு அதை டயல் செய்தார். பவானி, யாரு? நான் தான் சாரதி பேசுகிறேன். சாரதி, நான் உங்களுக்கு டெலிஃபோன் பண்ணத்தான் நினச்சிருந்தேன். என் கணவர் ஃபோன் பண்ணியிருந்தார், ரூமில் இருக்கேனான்னு விசாரிக்கிறதுக்கு. ஆமாம், என் மனைவி கூட மெட்ராஸ்லேருந்து ஃபோன் பண்ணியிருந்தா, ரூமில் இருக்கேனான்னு விசாரிக்க. மௌனத்துக்கு பிறகு, கடமையெல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல? இளைஞன் போல கேட்டார் சாரதி. முடிஞ்சிருச்சு, அவர் காலையில் தான் வர்றார். நான் காலையில் ஃப்ளைட் பிடிச்சி போகிறேன். இன்னமும் இந்த தினம் பாக்கி இருக்குது. நான் உன் ரூமுக்கு வரட்டுமா? இல்லை சாரதி, நான் வரேன். நம்பர் சொல்லுங்க. ஒரு வாரத்தில் இந்த சம்பவம் அவர் மனதோரத்தில் ஒரு சிறிய இனிப்பாக, ஒரு தப்பித்த குற்றமாக இருந்தது. டெல்லியிலிருந்து திரும்பியதும் பெண்கள் இருவரும் அவர் கொண்டு வந்திருந்த உடைகளை பார்த்து மகிழ்ந்து பப்பா என்று மகிழ்ந்து பப்பா you great என்று கழுத்தை கட்டி கொண்டார்கள். மூத்த பெண் கொஞ்சம் கெட்டிக்காரி. அப்பா, நீங்கள் லேசாக மாறிட்டீங்க, டெல்லியில் என்னமோ ஆயிருக்கு. என்னம்மா சொல்கிற? உங்கள் கண்ணில் ஒரு பிரகாசம் தெரியுது. அப்பா கம்பெனிக்கு இபிசி அவார்டு கிடச்சிருக்கிறத அறிவிப்பு வந்திருக்கில்ல, அந்த சந்தோஷம்தானேப்பா? ஆமாம்மா, வீக்லியில் இன்டர்வியூ கூட எடுத்திருக்காங்க. மூத்த பெண்ணை முறைத்து பார்த்துவிட்டு சென்றார். அந்த ஃபோட்டோவை ஆஃபீஸில் பத்திரப்படுத்தி வைத்திருந்தார். அவ்வப்போது மேஜை டிராயரை இழுத்து ஒரு முறை பார்த்து லேசாக முறுவலித்து கொள்வார். ஒவ்வொரு முறையும் தப்பித்தோம் என்று குற்ற ஜரிகை படர்ந்த சந்தோஷம் மனதில் ததும்பும். மூன்று முறை பம்பைக்கு டெலிஃபோன் பண்ண துவங்கி பாதியில் புறக்கணித்தார். வேண்டாம், அவள் சொன்னது போல ரெண்டு பேர் வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுவிடும். லேபர் யூனியனுடன் ஒரு சிக்கலான பேச்சு வார்த்தையின் போது அவருக்கு தலை வலித்தது. ஒரு முறை பவானியுடன் அந்த ஃபோட்டோவை பார்த்து கொள்ளலாமே என மேஜை இழுப்பறையை திறந்தபோது அதை காணோம். கூட்டம் முடிந்து அறையை விட்டு வந்தவர்கள் சென்ற கையோடு புதிய செக்ரட்டரியை கூப்பிட்டார். ஹரிணி, இந்த டிராயருக்குள்ளே ஒரு ஃபோட்டோ வச்சிருந்தேனே, பாத்தியா? அவள் புன்னகையோடு, பார்த்தேன் சார், it's with me. அப்பாட கொண்டாத, அதையும் எடுத்த கொண்டு வரேன் சார்.
My God, எதுக்கு அதை போய் குடஞ்ச? எங்கே அது? அது வந்து உங்களை இன்டர்வியூ எடுத்தாங்களே வீக்லியில், அவங்க ஹஸ்பண்டும் ஒய்ஃபுமா ஒரு ஃபோட்டோ கேட்டாங்க அவசரமாக. என்னது? உங்கள் ட்ராயரில் இந்த ஃபோட்டோ பார்த்துருக்கேன் சார், அதனால் அதை எடுத்து கொடுத்தேன், நல்லா வந்திருக்குல்ல என்று அந்த வார வீக்லியின் இதழை மேஜை மேல் பரப்பி பக்கத்தை திருப்பி வைத்தாள். இந்தியா முழுவதும் பரவிய லட்சோப லட்ச பிரதிகளில் ஒரு பிரதி அவர் மேஜையில் விரித்திருக்க, அதில் சாரதியும் பவானியும் ஒருவரை ஒருவர் தோளோடு அணைத்து கொண்டு சிரித்து கொண்டிருந்தார்கள். நாங்கள் ஆதர்ச தம்பதிகள் என்று பேட்டியிலிருந்து மேற்கோள் வாக்கியம் அதன் அடியில் அச்சடித்திருந்தது. பின் விளைவுகளை நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. நாம் நம்ம வேலையை பார்ப்போம். இந்த கதைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவோம், லைக் பண்ணுவோம், ஷேர் பண்ணுவோம். ராஜி ஸ்டோரிஸிலிருந்து உங்கள் நான். நன்றி.